அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், திமுகவில் இணையும் sp velumani, Stalin கொடுத்த முக்கிய பதவி, பதட்டத்தில் எடப்பாடி. அதாவது அமைதியாக இருந்த அதிமுகவிற்குள் புயலை கிளப்பியது போல் முதலில் செங்கோட்டையன் எடப்பாடி மீது அதிருப்தி தெரிவித்து அதிமுகவிற்குள் உட்கட்சி பூசலை உண்டாக்கினார். தற்போது இரண்டாவதாக sp velumani பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் செயல்பட்டு எடப்பாடி மீது அதிருப்தி தெரிவித்து அதிமுகவிற்குள் மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்தி வருகிறார் sp velumani. இதனால் கட்சி எப்போது வேண்டுமானாலும் இரண்டாக உடையும் சூழ்நிலை இருப்பதால் பதட்டத்தில் இருந்து வருகிறாராம் edappati palanisami. கடந்த ஆண்டு நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததால் தான் இரு கட்சிகளும் படுதோல்வியை சந்தித்தது. இதற்கு காரணம் அண்ணாமலைதான் என சமூக வலைதளங்களில் பாஜகவினர் சிலரே விமர்சித்து இருந்தார்கள். அந்த வகையில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய கூட்டணி உருவாகி இருந்தால் பெரிய அளவிலான வெற்றி கிடைத்திருக்கும். குறைந்தது 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களையாவது பெற்றிருக்கலாம் என பேசப்பட்டது. அதற்கு முன்னதாக அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கூட்டணி தொடர்பாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் sp velumani, அண்ணாமலையின் பேச்சு காரணமாக கூட்டணி அமையாமல் போனது, இதனால்தான் பாஜக கடும் தோல்வியை சந்தித்தது என கூறியிருந்தார். அவருடைய கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்றும் பேசியிருந்தார். மேலும் பஞ்சாயத்து டெல்லி வரை சென்றிருந்த நிலையில் அண்ணாமலையை கூப்பிட்டு விசாரித்துள்ளனர். இதனை அடுத்துதான் தமிழகத்தில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி 2026 தேர்தலை சந்திப்பார்கள் என கூறப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடியோ பாஜகவுடன் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறார். அதே நேரத்தில் மற்ற நிர்வாகிகள் மழுப்பலான பதிலையே அளித்து வருகின்றனர். இந்த நிலையில் தொலைக்காட்சி பேட்டிகளில் எதிரும் புதிருமாக பேசி வந்த அதிமுகவினரும் பாஜகவினரும் நேற்று ஒன்று கூடி பேசியது தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர் sp வேலுமணியின் இல்ல திருமண விழா நேற்று முன்தினம் கோவையில் நடைபெற்றது. இதில் பாஜக தரப்பிலிருந்து அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், மத்திய அமைச்சர் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதற்கு முன்னதாக முன்னாள் அமைச்சர்களான தங்கமணி, செங்கோட்டையன், அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன், ராதாகிருஷ்ணன், ஆனந்தன் உள்ளிட்டோர் ஏற்கனவே அங்கு காத்திருந்தனர். அப்போது வந்த அண்ணாமலை உள்ளிட்டோரை அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் எழுந்து நின்று வரவேற்றனர். ஒவ்வொருவரின் கையை பிடித்து அவர்களுடன் நெருக்கமாக அண்ணாமலை பேசிக் கொண்டிருந்தார். அவர்களும் உற்சாகம் பொங்க அண்ணாமலையுடன் பேசிக் கொண்டிருந்தனர். தொடர்ந்து மணமக்களை அண்ணாமலை வாழ்த்தி சென்றார். பிற நிர்வாகிகளும் அண்ணாமலையுடன் நன்கு பேசியதை பார்க்க முடிந்தது. இதற்கிடையேதான் பாஜக கூட்டணிக்கான அச்சாரம்தான் sp velumani இல்ல திருமணம் என்கின்றனர் பாஜக நிர்வாகிகள். அதே நேரத்தில் தனக்கு மிகவும் நெருக்கமான நிர்வாகியான sp வேலுமணியின் இல்லத்திற்கு திருமண விழாவில் edappati palanisami கலந்து கொள்ளாததையும் கவனிக்க வேண்டும். வேலுமணி பாஜகவுடன் நெருக்கமாக இருக்கிறார் என்ற வருத்தம் காரணமாகவே edappati palanisami திருமணத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் அவருக்கு பதிலாக அவருடைய மகனையும் மனைவியும் அனுப்பி வைத்துள்ளார். எனவேதான் sp velumani மீது edappati palanisami கோபத்தில் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது என்கின்றனர் அதிமுகவினர்.
இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி சேர வேண்டும், அப்போதுதான் அதிமுக வெற்றி பெற முடியும் என்று ஒரு சில அமைச்சர்கள் அதிமுகவிற்குள் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். அதில் முக்கியமாக எஸ்பி வேலுமணியும் ஒருவர். ஆனால் இதற்கு செவிசாய்க்காமல் இருந்து வருகிறார் edappati palanisami. மேலும் இது குறித்து பலமுறை அவரிடம் பேசியிருந்தும் அவர் இது குறித்து பதில் கூறாமலே இருந்து வருகிறார். இது குறித்த புகாரைத்தான் அமித்ஷாவை நேரில் சந்தித்து sp velumani கொடுத்ததாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அந்த கோபத்தில்தான் எஸ்பி வேலுமணியை நீக்குவதற்கான வேலைகளில் எடப்பாடி இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட sp velumani அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணையலாம், இது குறித்து ஆலோசனை நடத்தி ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் sp velumani இணைய முடிவெடுத்திருப்பதாக வந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.